நான் வந்து ஒரு வேலை விஷயமா திண்டிவனம் வரும்போது இந்த இந்த நம்பரை கொண்ட வண்டி ரிவர்ஸில் நிறைய பேர் இடிச்சுக்கின்னு என்னை உட்பட என்னையும் இடிச்சிட்டாங்க உட்பட பயங்கர ஸ்பீடு நிறைய. அடுத்தது பஸ் எதிர வந்ததால் அவங்க வந்து தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கினாங்க. இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க. இந்த.
போதையில் போலீசுக்கு பயந்து போட்ட ரிவர்ஸ் கியரால் பொதுமக்களிடம் மாட்டிக்கொண்ட போதை இளைஞர்கள்.
எல்லாத்தையும் அனுப்பிட்டேன். போன் அடிக்க வேண்டியதானே?
குடிபோதையில் காரை பின்னோக்கி இயக்கி மோதிய இளைஞர்களை சரமாரியாக வெளுத்து வாங்கிய பொதுமக்கள். கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர் இருபது வயதான கிரிதர யாதவ். இவர் தனது நண்பர்களான முகமது உஷ்பா, தருண் மற்றும் தனது உடற்கல்வி ஆசிரியர் பிரஞ்சவ் உள்ளிட்ட மூன்று பேருடன் புதுச்சேரிக்கு கார் மூலமாக சென்றுள்ளார். புதுச்சேரிக்கு சென்ற அவர்கள் ஜாலியாக மது அருந்திவிட்டு மீண்டும் காரை எடுத்துக்கொண்டு பெங்களூருவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளனர். திண்டிவனம் நேரு பஜார் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததைக் கண்டு பயந்து அந்த போதை இளைஞர்கள் உடனடியாக காரை நிறுத்தியுள்ளனர். தங்களை கண்டதும் கார் நின்றதை பார்த்து சந்தேகமடைந்த போலீசார் காரை நோக்கி செல்லவே பயந்து போன போதை இளைஞர்கள் ரிவர்ஸ் கியர் போட்டு அதிவேகமாக காரை பின்னோக்கி இயக்கியுள்ளனர். பின்னால் நின்று கொண்டிருந்த பொதுமக்களை கூட கவனிக்க முடியாத அளவிற்கு நிறைந்த போதையில் இருந்த அந்த இளைஞர்கள் பொதுமக்கள், வாகனம் என பின்னால் இருந்த எதையுமே கவனிக்காமல் அதிவேகமாக காரை இயக்கினர். இதனால் பதறிப்போன பொதுமக்கள் சிதறி ஓடவே சிலர் காயமும் அடைந்துள்ளனர். இதையடுத்து அங்கு நின்றிருந்த இளைஞர்கள் காரில் இருந்தவர்களின் செயலைக் கண்டு ஆத்திரமடையவே சட்டென காரை மறித்து நிறுத்தினர். உடனே காரில் இருந்த போதை இளைஞர்களை வெளியே இழுத்து போட்ட பொதுமக்கள் அவர்களை சரமாரியாக தாக்கத் தொடங்கினர்.
பொதுமக்கள் கூடி அடிப்பதைக் கண்டு போலீசார் அங்கு வரவே அதனை கண்ட தருண் மற்றும் பிரஞ்சவ் ஆகியோர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். தொடர்ந்து கிடைத்த இருவரையும் பிடித்து அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் சரமாரியாக தாக்குதலை தொடுத்ததோடு கற்களை வீசி காரை அடித்து நொறுக்கினர். இதையடுத்து பொதுமக்களிடம் இருந்து போதை இளைஞர்களை மீட்ட காவல்துறையினர் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து காரையும் பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். பிடிப்பட்ட இருவர் மீது குடிபோதையில் வாகனத்தை ஓட்டுதல், அதிவேகமாக வாகனத்தை ஓட்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தப்பி ஓடிய இருவர் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா சென்ற பெங்களூரு இளைஞர்கள் மூக்கு முட்ட குடித்து வாகனத்தை இயக்கியதோடு பொதுமக்கள் மீது மோதி தப்பி ஓட முயன்று பொதுமக்களிடமே சரமாரியாக அடி உதை வாங்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.